Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
சர்க்கரை வியாதியா? இனிப்பு சாப்பிடுங்கள். இனிப்பு சாப்பிடவில்லை என்று சொன்னால் சர்க்கரை வியாதி போய்விடும் என்று நினைக்காதீர்கள். இனிப்பு சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி போய்விடும். மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நோய் போகும். மனம் மகிழ்ச்சியாக இல்லை என்று சொன்னால் நோய் போகவே போகாது. இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இனிப்பு சாப்பிடக்கூடாது என்கின்ற கேள்வியை நாம் எழுப்புவது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்தவரை என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும், நம்மை பொறுத்த வரைக்கும் என்று சொன்னால் நாம் தமிழர்கள், தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். நம் மொழியில் ஒரு மருத்துவம் இருக்கிறது, அது சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோயாளிகள், மேக நோய் உள்ளவர்கள் இனிப்பு சாப்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. பத்திய முறைகளில் இனிப்பு சாப்பிடக்கூடாது என்று எங்குமே சொல்லவில்லை. என்ன சொல்லியிருக்கிறார்கள்? பசித்த பின் புசி என்று சொல்லியிருக்கிறார்கள். நீரிழிவு நோய் உடம்பை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பசித்த பின் புசியுங்கள், வயிற்றை சுத்தமாக வைத்திருங்கள், செரிமான கோளாறு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் சொல்லியிருக்கிறார்கள். வேறு எந்த விதமான பத்தியத்தையும் அவர்கள் சொல்லவில்லை. தோல்வியாதி இருந்தால் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன சித்த மருத்துவம் நீரிழிவு நோய்க்கு எந்த விதமான பத்தியமும் சொல்லவில்லை. சிறுநீரகத்தில் கல் இருந்தால் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன சித்த மருத்துவம், கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடாது என்று சொன்ன சித்த மருத்துவம் நீரிழிவு நோயாளிகளுக்கு இனிப்பு சாப்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. இதை கூர்ந்து கவனியுங்கள். இனிப்பு நீர் வியாதி, அதாவது இப்போது சர்க்கரை குறைபாடு, சர்க்கரை வியாதி என்று சொல்கிறார்களே, இவர்களுக்கு எந்த விதமான பத்தியமும் சித்த மருத்துவத்தில் சொல்லப்படவில்லை. இதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதி, ஒவ்வொரு வியாதிக்கும் பத்திய முறைகள் இருக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு பத்திய முறை செரிமானத்தை சரியாக வைத்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். அதற்குரிய மூலிகைகளை அல்மா சித்த மருத்துவமனை தருகிறது. நீங்கள் கண்டிப்பாக இனிப்பு சாப்பிட வேண்டும்.
அந்த இனிப்பு சர்க்கரையாக இருக்கக்கூடாது. வெல்லமாக இருக்கலாம், கற்கண்டாக இருக்கலாம், கருப்பட்டியாக இருக்கலாம், இனிப்பு சுவையுள்ள பழங்களாக இருக்கலாம், அல்லது இனிப்பு சுவையுள்ள காய்கறிகளாக இருக்கலாம். அதனால் இனிப்பு சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள் அல்மா சித்த மருத்துவமனைக்கு வாருங்கள். எங்கள் மருத்துவர்களை சந்தியுங்கள். அவர்கள் ஆலோசனை தருவார்கள். உணவுகளை பற்றி புரிதல்களை சொல்லுவார்கள். ஏன் இனிப்பு சாப்பிட வேண்டும் என்கின்ற விளக்கத்தை சொல்லுவார்கள். அந்த விளக்கம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் அவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டு உங்களுடைய சர்க்கரை நோய் குறைபாட்டை சரி செய்து கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் மருத்துவர் குழுவை. எழுநூற்றி நாற்பது நூற்றி நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது நூற்றி நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்பது. நன்றி.